சாப்பிடுங்க.
இல்லை, இன்னைக்கு எதுக்கு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு வெளியே போய் நல்லா தான் நாலு சாப்பிட்டு வரலாமே.
நீங்களே என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் வீட்டில் இருக்கீங்க, நானே கஷ்டப்பட்டு ருசியாக சமைச்சிருக்கேன், சாப்பிடுங்க.
சமைச்சேன்னு சொல்றி, ருசியான்லாம் சொல்லாதடி.
என்னது?
இல்லை இல்லை இல்லை, சாப்பிட்றேன், வேற வழி இல்லையே. ஆ
நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
அட நாசமாக போகிறவளே, இப்போ நான் என்ன தெரியும் சொல்லுவேன்?
சொல்லுங்க, நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
நல்லா இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து போடுவா, நல்லா இல்லைன்னு சொன்னால் பத்திரகாளி ஆடுவா. இந்தா சாப்பிடு.
ஆ,
ஆ, எப்படி இருக்கு?
என்னங்க நல்லா இருக்கு.
ம், நல்லா இருக்கா?
ம் ம் நல்லா இருக்கும் நானே நினச்சி பார்க்கல.
நிஜமாவா?
இருங்க நான் போய் இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரேன்.
இன்னும் கொஞ்சமா?
அட இவ்வளோ நல்லா இருக்கும் நானே நினச்சி பார்க்கல. இருங்க இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரேன்.
இவ்வளோ கேவலமாக சமைச்சு கூட எனக்கு பெருசாக தெரியலடி, இதை நல்லா இருக்குன்னு சொல்கிற பாத்தியா? ஏய் சரி, நீ சாப்பிட்றீ.
எனக்கு வேணாங்க, நான் டயட்டில் இருக்கேன்.
ம், உஷாராக இருக்கீங்கடி, உஷாராக இருக்கீங்க. ஏ பொண்டாட்டி, என்னடி பண்ணுற?
சொல்லுங்க. கிச்சனில் இருக்கேன், சொல்லுங்க.
சரி மேலே வா,
எதுக்கு?
சொல்கிறேன், மேலே வா.
சரி வரேன்.
ம், என்ன என்ன
என்ன மேலே வர சொன்னீங்க?
இல்லை? ம்,
என்னது இது?
ஓப்பன் பண்ணி பாரு. நீ பண்ணுறேன்னு கேட்ட பிஸ்னஸ்க்கு லோன் அப்ரூவல்.
சீரியஸ்லி நான் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
நாங்களும் சர்ப்ரைஸ் பண்ணுவோம். ம்,
பக்கா சர்ப்ரைஸ், நான் இதை சத்தியமாக எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. Thank you.
பசங்களுக்கு மட்டும் இல்லை, பொண்ணுங்களுக்கும் தான் லைஃப்பில் பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஆசைலாம் நிறையவே இருக்கும். ஆனால் என்ன, தான் கனவை தன்னோட கணவனுக்காக கலைச்சிட்டு குடும்பத்தை பார்த்துட்டு இருப்பாங்க. நான் சொல்கிறதுல சந்தேகமாக இருந்தால் நீங்களே உங்கள் ஒய்ஃப் கிட்ட கேட்டு பாருங்களேன். என்ன நான் சொன்னது கரெக்ட் தானே?